அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் தீபாவளி ஸ்பெஷலாக இன்றைக்கி வந்து முறுக்கு தாங்க செய்ய போகிறேன். சிம்பிளாக குக்கரில் நம்ம வந்து உளுந்த வேக வச்சு நம்ம வந்து செய்ய போகிறோம். அவ்வளோ அருமையாகவும் மெதுவாகவும் இருக்குங்க. ஈஸியாக செஞ்சிடலாம், நமக்கு ஒன்றும் கஷ்டப்பட தேவையில்லை. இப்போ வாங்குறது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு ஒரு குக்கரில் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேங்க. இது வந்து ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு இருக்கும். நீங்கள் எந்த கப்பால் வேணாலும் எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் டம்ளர் இல்லாட்டி கிண்ணம் எது வேணாலும் அதில் வந்து நீங்கள் வந்து அளந்து எடுத்துக்கோங்க. அதே கப்பாலே ஒரு நாலு கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். உளுந்து எல்லாம் நல்லா கழுவி ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு நாலு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துடலாம். கரெக்டாக உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு விசில்லேயே நமக்கு வந்து உளுந்து நல்லா மசிய வெந்து வந்துருங்க. பாருங்கள், இப்படி கரண்டியால் எடுத்து பார்த்தாலே கையால் தெரியும் உங்களுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ வெந்த உளுந்தை வந்து நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இல்லை தண்ணிலாம் வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. அப்படியே ஒரு நைஸான கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் வந்து ஒரு பல்ஸ் மோடில் நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு பவுலில் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். கொஞ்சம் கூட உங்களுக்கு திப்பிக்களோ உளுந்துகளோ எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. ஒரு கப்பு நான் வந்து உளுந்து எடுத்து அதுக்கு வந்து ஒரு மூணு கப்பு அளவுக்கு நம்ம வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நாங்கள் சாதாரணமாக வீட்டில் இடியாப்பத்துக்கு அரைச்சி வச்சுருந்த மாவு தாங்க நான் சேர்த்துருக்கேன். இப்போ அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஜீரகம் சேர்த்துட்ருக்கேன். உங்கள்கிட்ட ஓமம் இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். என்கிட்ட ஓமம் இல்லை அப்படின்றதுனால நான் வந்து ஜீரகத்தை கையால் அப்படி கசக்கி விட்டு போட்டிருக்கேன். அதிலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். நான் வந்து வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட கருப்பு எள்ளு இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் தூள் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு நீங்கள் நிறைய சேர்த்துட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு முறுக்கோட டேஸ்ட்டையே மாற்றி விட்டுருங்க. நம்ம இதில் தண்ணியெல்லாம் எக்ஸ்ட்ரா எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. அந்த அரிசி மாவோட இந்த உளுந்து மாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த உளுந்தில் இருக்க தண்ணியே நமக்கு வந்து போதும். சரியான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு உங்களுக்கு வந்து மாவு மிக்ஸ் ஆகி வந்துடும். கொஞ்சம் கூட நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணாதீங்க. பாருங்கள், ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அப்புறம் கையால் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம கையால் எடுக்கும்போதே தெரியும் பாருங்கள், மாவு வந்து அந்தளவுக்கு ஸ்மூத்தாகவும் சாஃப்டாகவும் இருக்குங்க. இந்த முறுக்கு வந்து நீங்கள் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ மெதுவாக இருந்துச்சு. அடக்க முடக்குன்னு இல்லாத உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருந்தால் நமக்கு வந்து முறுக்கு நல்லாயிருக்கும் இல்லையா? எல்லாருமே பெரியவங்க கூட நம்ம வந்து சாப்பிட்டுடலாங்க. பாருங்கள், கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த சமயத்தில் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, சூடாக எண்ணெயை காய்ச்சி வந்து ஒரு அரை கரண்டி அளவுக்கு எண்ணெயை வந்து இது இந்த சமயத்தில் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சூடாக காய்ச்சி சேர்க்கும் போது உங்களுக்கு நல்ல முறுமுறுன்னு ஒரு நமக்கு வந்து முறுக்கு. எண்ணெய் சூடாக இருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து ஒரு ஸ்பூன் வச்சு ஃபஸ்ட்டு மாவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் கையால் வச்சு நல்லா ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவோட கன்சிஸ்டன்சி நமக்கு வந்து ரொம்பவும் ஹார்டாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் லூஸாக இருக்கக்கூடாது. முறுக்கு வந்து உங்களுக்கு சரியாக வராதுங்க. நம்ம இந்த முறுக்கு மாவு மிக்ஸ் பண்ணும்போது பதம் வந்து நீங்கள் பார்த்து கரெக்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், இந்த மாதிரி ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணிட்டேன். பார்த்தீங்களா, கையால் நம்ம ப்ரெஸ் பண்ணி பார்க்கும்போதே தெரியும் நல்ல சாஃப்டாக இருக்குது. இப்போ வந்து முறுக்கு பிழிகிற இந்த அச்சில் மூணு கண்ணு உள்ளதாக பார்த்து எடுத்துக்கோங்க. உள்ளே கொஞ்சம் நான் வந்து எண்ணெய் மட்டும் அப்ளை பண்ணியிருக்கேன், ஒட்டாத இருக்கிறதுக்கோசரம். மாவு உங்களுக்கு போதுமான அளவு ஒரு முக்கால்வாசி நான் வந்து மாவு வச்சுருக்கேங்க. வச்சுட்டு அப்படியே ஒரு ஜல்லிக்கரண்டியில் மேலே கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணி நான் வந்து இப்படி பிழிஞ்சு விட்டுற போகிறேன். எனக்கு முறுக்கு பிழியும் போது எப்பயுமே உங்களுக்கு எனக்கு வந்து ரவுண்ட் ஷேப்பில் எப்பயுமே வராதுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் ஓரளவுக்கு நான் வந்து பிழிஞ்சிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டாத நம்ம அழகாக எடுத்து விட்டுடலாம். லாஸ்ட்டாக பிழிஞ்சு விட்டு இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டி விட்டுருங்க, அவ்வளோதாங்க. நீங்கள் வாழை இலையில் வச்சு கூட நீங்கள் வந்து பிழிஞ்சு அப்படியே கையால் எடுத்து கூட நீங்கள் வந்து எண்ணெயில் ஹீட் பண்ண எண்ணெயில் சேர்க்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டியில் செஞ்சிட்ருக்கேன். நான் வந்து குட்டி வாணலில் கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாகவே ஊற்றிருக்கேங்க. நான் வந்து சின்ன வாணலில் இப்போ வந்து முறுக்கு பொரிக்கிறதுனால நான் வந்து ஒரு ஒரு முறுக்காக போட்டு எடுக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் பெரிய வாணலில் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு ரெண்டு மூணு முறுக்காக கூட போட்டு ரெடி பண்ணி எடுக்கலாங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வேகிற அளவுக்கு வேக விட்டு நீங்கள் வந்து ஆப்போசிட் சைடும் திருப்பி திருப்பி போட்டு அப்படியே எடுத்துருங்களேன். அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு. நான் சும்மாலாம் சொல்லலைங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு ஒன்றும் சிரமம் கிடையாது. ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம வந்து இதுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணாலே போதும், இந்த முறுக்கை நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். இதே மாதிரி இருக்கிற மாவு எல்லாத்தையும் நான் வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டேங்க. நான் வந்து கொஞ்சமான அளவில் குவான்டிட்டியில் செஞ்சிட்ருக்கிறேன். உங்களுக்கு நிறைய வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உளுந்தோட அளவையும் கூட்டிக்கோங்க, அரிசி மாவோட அளவையும் கூட்டிக்கிட்டு நீங்கள் வந்து செஞ்சுக்க வேண்டியதுதான். இப்போ ரெண்டாவது முறுக்கும் போட்டு அதே மாதிரியே எடுத்துகிட்டு ஒரு ஏர்டைட் பாட்டிலில் நம்ம போட்டு வச்சிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம தேவைப்படும் போது எடுத்து சாப்பிட்டுக்கலாங்க. சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான். இப்போ எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. கையால் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அந்த அளவுக்கு ஒரு கிறிஸ்பியாகவும் மொறு மொறுன்னு இருந்துச்சு தெரியுமா. சாப்பிட்றதுக்கும் அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. வீட்டில் எல்லாருமே நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. கையில் அப்படியே எடுக்கும்போது மலை மலைன்னு எல்லாமே உடஞ்சி விழுந்துருச்சு. இந்த தீபாவளிக்கு நீங்கள் இதுமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்து இந்த மாதிரி வேக வச்சு நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். பாய்.